ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தில் நடந்து இப்போ தான் நிறைவு அடைந்திருக்கிறது. நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த மகா கும்பமேளா அறுபத்தி ஆறு கோடி பேர் வந்து புனித நீராடி விட்டு போயிருக்கிறாங்கங்கிற ஒரு தகவல். மகா கும்பமேளா குறித்து எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேச அரசு இதை எப்படி ஹேண்டில் பண்ணுச்சு அப்படிங்கிறது, உலக அளவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எந்த அளவிற்கு இந்த மகா கும்பமேளாவை பார்த்தாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் நம்ம சென்னையில் ஸ்ரீ டிவிக்கு நன்கு தெரிந்த, ஏன்னா அவரே நம்மளுடைய நிகழ்ச்சியெல்லாம் நிறையா கலந்து கொண்டிருக்கிறார், விக்னேஷ் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சென்னையிலிருந்து அயோத்தியா பிரயாக் முடிச்சுட்டு அயோத்தியா வரைக்கும் டூ வீலர்லேயே போயிட்டு வந்திருக்காரு. அவருடைய அனுபவங்களை கேட்கக்கூடிய நிகழ்ச்சி தான் இது. வணக்கம் விக்னேஷ்.
வணக்கம். வணக்கம்.
நீங்கள் எத்தனை நாள் இந்த டூர், இந்த பைக் இதுலேயே நீங்கள் போயிட்டு வந்த டூர் எத்தனை நாள் ஆச்சு, உங்களுடைய அனுபவங்கள், நீங்கள் அங்கேருந்து ஆரம்பித்ததுலேருந்து போயிட்டு வந்ததுலேருந்து எப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு இருந்தது, அதை நம்ம நேயர்களுக்கு நீங்கள் சொல்லணும்.
கண்டிப்பாக ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல இந்த கும்பமேளாவுக்கு போகணும் அப்படிங்கிறது, கும்பமேளா பற்றி கேள்விப்பட்டிருப்போம், முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ்னால நமக்கு வந்து இப்போ நிறைய அந்த கும்பமேளா பற்றி தெரிய வருது.
ம்
அதுலேயும் இது வந்து நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய கும்பமேளா. இப்போ இந்த ஜென்மத்தில் நமக்கு விட்டாச்சுன்னா இப்போ அடுத்த இதில் போனால் மகா கும் கும்பமேளாவுக்கு போகலாம், மகா கும்பமேளாவுக்கு போக முடியாது.
அது போக முடியாது.
அப்போது எப்படியாவது போகணும் அப்படிங்கிறது மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில் நெருங்க நெருங்க இந்த காசி தமிழ் சங்கமம் இந்த டைமில் தான் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
சரி, அது மூலமாக போகலாமான்னு அதுலேயும் முயற்சி பண்ணி அதில் இந்த வாட்டி ஒரு கியூஸ் டெஸ்ட் எல்லாம் வச்சுருந்தாங்க.
ம் ஆ
அதெல்லாம் கூட அட்டன் பண்ணி அதில் செலக்ட் ஆகிட்டேன்னு மெயிலெல்லாம் வந்துச்சு.
ஆ
கடைசியில் அந்த கம்ப்யூட்டர் ரேண்டம் செலெக்ஷனில் போயிடுச்சு.
போயிடுச்சு.
அப்போ சரி நம்ம பைக்லேயே போயிடலாம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு முடிவு எடுத்தேன்.
உங்களுக்கு காசி தமிழ் சங்கத்திலும் போகணும்னு நினச்சது ரைட்டு, இப்போ அதில் செலக்ட் ஆகலை ரைட்டு. ட்ரெயின்லேயோ இல்லை ஃப்ளைட்லேயோ ஆனால் ஜேர்னி எவ்வளோ தூரங்கிறது தெரியும், ஏன் டூ வீலரில் போகணுன்னு ஏன் உங்களுக்கு தோணுச்சு?
ட்ரெயின்லலாம் பார்த்தேன், ட்ரெயினில் போகலாமான்றது பார்த்தேன்.
ஆ
ட்ரெயினில் எதுலேயுமே டிக்கெட் இல்லை. பட் அப்போ அது கூட தட்கல்ல ட்ரை பண்ணியிருக்கலாம், ட்ரை ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் இந்த லாங்கெல்லாம் கொஞ்சம் ட்ராவல் பண்ணணும், பைக்லேயே போகணுங்கிறது எனக்கு முன்னாடியே ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம்
இங்கேருந்து இந்த இந்த லடாக்கெல்லாம் போகிறாங்கன்னெல்லாம் பார்க்குறோம்ல, அது மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சு.
ம்
சரி இப்போ இதை ஒரு வாய்ப்பாக வச்சுட்டு கும்பமேளாவுக்கு பைக்லேயே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி கடைசியில் பார்த்தா டிக்கெட் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காரணமாக சொல்லிக்கிட்டு பைக்லேயே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்லேயே கிளம்பிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம் வீட்டில் எல்லாம் இதை நீங்கள் கிளம்புறப்ப என்ன சொன்னாங்க, எப்படி ஆரம்பிச்சிங்க?
அதான் இது நமக்கு பெரிய பிரச்சனை அதுதான்.
ஆ ஆ
வீட்டில் தான். வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை பைக்கில் எல்லாம் அவ்வளோ தூரம் போகக்கூடாது, இவ்வளோ தூரம் என்னன்னா அது நிறைய ரிஸ்க் இருக்குது, ரொம்ப ரிஸ்க் இருக்குது. எதுவும் பக்கத்துல எல்லாம் இல்லை, அது எப்படியும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் குறைஞ்சது ஆகுங்கிறது தெரிஞ்சிருந்து. அப்போ அவ்வளோ தூரம் பைக்கில் ட்ராவல் பண்ணணும், டயர்ட் ஆகும், இன்னொன்று நிறைய ரிஸ்க் எல்லாம் இருக்குது. இவ்வளோ தூரம் ரோட்டில் போகிறதுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. எனக்கு என்னென்னா, நான் ஏற்கனவே ஊருக்கு போயிருக்கேன் பைக்கில், இங்கேருந்து ட்ரிவாண்ட்ரத்துக்கு போயிருக்கேன். ஒரு எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ஒரு நாளில் போயிட்டு அடுத்த ரெண்டு நாள் அடுத்த நாள் கிளம்பி வந்தேன். சரி, அந்த ஒரு தைரியம் இருந்துச்சு. அப்போ நம்மளால் ஒரு எட்நூறு கிலோமீட்டர் ஓட்ட முடியும் ஒரு நாளைக்கு அப்படிங்கிறது ஒரு தைரியம் இருந்துச்சு. சரி பைக்கிலே போயிடலாம் அப்படின்னு அவங்கள ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி அவங்களும் சரி வேற வழி இல்லை, சரி போயிட்டு வா அப்படிங்கிறது மாதிரி சொன்னாங்க.
ம். சரி, இப்போ கிளம்புனதுலேருந்து ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் போனீங்க? எந்தெந்த ஸ்டேட்டை கவர் பண்ணீங்க? நீங்கள் அந்த பிரயாக்ராஜ் போகிற வழியில் வேறு ஏதாவது விஷயங்களெல்லாம் பார்த்தீங்களா? இந்து ஆன்மீக சம்பந்தமான வேறு ஏதாவதெல்லாம் சு சுற்றி பார்த்தீங்களா? அந்த அனுபவங்களை சொல்லுங்கள்.
இங்கேருந்து அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலேருந்து பிப்ரவரி இருபதாம் தேதி காலையில் ஒரு ஏழு மணிக்கு முன்னாடி கிளம்பணுங்கிறது யோசிச்சிருந்தோம். ஆனால் அப்படி இப்படின்னு லேட் ஆயிடுச்சு. கடைசியில் கிளம்புறதுக்கே என்ன ஒன்பதரை மணி ஆயிடுச்சு. காலையில் ஒன்பதரை மணி ஆயிடுச்சு. ஒன்பதரை மணி ஆகி இங்கே இந்த டிராஃபிக் எல்லாம் தாண்டி போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சென்னை தாண்டி கும்மிடிப்பூண்டி அந்த ஏரியா வர்றதுக்கே கொஞ்சம் டைம், அதுவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் நாள் டார்கெட் என்ன இருந்துச்சுன்னா, தெலுங்கானால இருக்கக்கூடிய நிர்மல் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட், அந்த டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் எங்கேயாவது நம்ம முத நாள் போயிடணும். இன்னொன்று நைட்டு டிரைவ் பண்ணக்கூடாதுன்றது யோசிச்சிருந்தேன். நைட்டெல்லாம் டிரைவ் பண்ணக்கூடாது, ஃபுல்லாக டிரைவ் பண்ணால் ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம், அடுத்த நாள் ஓட்ட முடியாது அப்படிங்கிறது மாதிரி.
ம்.
அதனால் நம்ம ரெஸ்ட் எடுத்து தான் போகணும், நைட்டு ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ நிர்மலில் எங்கேயாவது தங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி என்னோட இது இருந்துச்சு. ஆனால் என்னால் நிர்மலில் நிர்மலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஹைதராபாத்து கூட என்னால் ரீச் ஆக முடியல. நான் ஹைதராபாத்துக்கு முன்னாடி சோட்டுப்பல் அப்படிங்கிற ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் தான் நைட் அப்போவே ஒரு லெவன் ஆயிடுச்சு நைட்டு. சரி நீ இதுக்கு மேலே நம்ம இங்கே ஓட்ட முடியாது அப்படிங்கிறதுனால நைட் அங்கேயே தங்கிடலான்னு அங்கே ஒரு லாட்ஜ் எடுத்து அன்னைக்கு நைட் அங்கே தங்கினேன். அடுத்த நாள் காலையில் திரும்ப அங்கே எழுந்திரிச்சு காலைல ஒரு ஏழு மணிக்கெல்லாம் சீக்கிரமே கிளம்பிடணும். ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் கிளம்பிட்டேன். எனக்கு ரெண்டாவது நாள் டார்கெட் வந்து மத்திய பிரதேஷில் இருக்கக்கூடிய ரேவா அப்படிங்கிற அந்த இடம் தான், நான் அந்த டிஸ்ட்ரிக்ட் தான் வச்சுருந்தேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் நாளே நான் பின்னாடி லேக் ஆகிட்டேன், கொஞ்சம் இதாகிட்டேங்கிறனால சரி அங்கே போக முடியாது, அட்லீஸ்ட் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜபல்பூராவது போயிடணும், நம்ம ஜபல்பூராவது எப்படியா ரீச் ஆகிடணும் அப்படிங்கிறது மாதிரி பிளான் பண்ணி போனேன்.
ம். ம்.
ஆனால் ஜபல்பூரும் ரீச் ஆக முடியல. நாக்பூர் தாண்டி நாக்பூர் தாண்டும்போமே நைட்டு ஒரு எட்டரை ஒன்பது ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே அதிகபட்சம் போனால் ஒரு மணி நேரம் ட்ரைவ் பண்ண முடியும்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் ஓட்டி சியோனிங்கிற ஒரு இடம், அது எல்லாமே அந்த அந்த ஏரியா எல்லாமே ஜபல்பூருக்கு முன்னாடி ஏரியா எல்லாமே ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா, ரெண்டு பக்கமும் ஃபுல்லாகவே காடு தான்.
ம். ம்.
நம்ம அந்த ரோடு மட்டும் இருக்கும், எங்கேயாவது ஒன்று ரெண்டு இடத்துல ஏதாவது கடைங்களோ பெட்ரோல் பங்கு இந்த மாதிரி ஏதாவது வரும். அப்போ அதுக்கு மேலே நம்ம நைட் இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறது சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டாவது நாள் ஒரு ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ அவர்கிட்ட அங்கே போய் கேட்டேன். நமக்கு இதில் பிரச்சனை என்னென்னா ஹிந்தி வேற தெரியாது இங்கேருந்து போகிறது.
ஓரளவுக்கு அவங்க பேசுகிறத புரிஞ்சுப்பேன். ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தை தெரியும், அதை வச்சு சமாளிச்சிடலாங்கிற தைரியத்தில் போகிறேன். அப்போ அவர்கிட்ட கேட்டப்போ அவர் சரி தங்கிக்கோங்க அப்படின்னாரு. அவர் அங்கே ஒரு பெரிய ஹால் மாதிரி இருந்துச்சு. சரி அங்கே தங்குங்கன்னு பார்த்தா அங்கே ஏற்கனவே ஒருத்தர் ஏற்கனவே ஒருத்தர் நான் என்ன மாதிரி கேட்டு படுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னொருத்தராக நானும் அங்கே தான் நைட் அங்கே தங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன்.
அவங்களும் பக்தர்கள் இதே மாதிரி வந்தவங்க தானா, இல்லை அவங்க அங்கே ஊர் லோக்கல் மக்களா? இல்லை
ஆமாம் ஆமாம், அவங்களும் இது மாதிரி வர்றவங்க தான். என்னென்னா இங்கேருந்து தெலுங்கானா தாண்ட ஆரம்பிச்சவே நான் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே போகிற முக்காவாசி வண்டி வந்து பிரயாகுக்கு போகிற வண்டி தான் எல்லாமே. காராக இருக்கட்டும், பைக்கு கம்மியாக தான் இருந்துச்சு.
ம்.
பைக்கு தெலுங்கா தெலுங்கானா தாண்ட தாண்ட ஒன்று ரெண்டு பைக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பைக்கெல்லாம் எதுவும் இல்லை. கார் நிறைய இருக்குது. கார் நிறைய வந்துச்சு. கார் நமக்கு தெரியுது, எல்லா கார்லையுமே அந்த காவி கொடியெல்லாம் கட்டி கிட்டத்தட்ட அப்படி தான் வருது.
ம். ம்.
அவங்க அந்த லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு போகிறத பார்த்தாலே இவங்க எங்கேயோ பிரயாகு தான் போகிறாங்கங்கிறது ஓரளவுக்கு புரியுது.
ம். ம்.
அந்த மாதிரி வந்தவங்க தான் நிறைய. கிட்டத்தட்ட நான் இப்போ வந்து மத்திய பிரதேசம் நெருங்கிட்டேன்.
ம். ம்.
அப்போது அங்கே வந்திருந்தவங்க போகிறவங்க எல்லாமே அது மாதிரி ஆட்கள் தான். நிறைய பேர் வந்து தங்கியிருந்தாங்க. அது அது அங்கே ஹோட்டலும் இருக்குது, அதில் தங்கியிருந்தாங்க. இந்த இடத்துல நானும் இன்னொருத்தரும் தங்கியிருந்தோம். கிளம்புறேன்.
ம்.
மூணாவது நாள் போய் சேர்ந்துடணுங்கிறது என்னோட இது. ரெண்டு நாளுமே நான் டிலே ஆயிடுச்சு. சரி மூணாவது நாள் காலையிலேயே அதே மாதிரி அது மாதிரி கிளம்புறேன். சீக்கிரமே போயிடணும், இன்னைக்கு பிரயாக் எப்படியாவது போயிடணுங்கிறது மாதிரி கிளம்புறேன். கிளம்பி போயிட்டு இருக்குமோ ரேவா கூட வரல.
ம்.
அதுக்கு முன்னாடி என்ன ஆகுது, ஜபல்பூர் ஜபல்பூரில் போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு நதி ஒன்று கிராஸ் ஆகுது. ஒரு பிரிட்ஜு, பிரிட்ஜுக்கு மேலே நான் போயிட்டு இருக்கேன். அப்போ நதியை பார்த்தோன்னா எந்த நதி அப்படின்னு நம்ம பார்க்க தோணும். பெரிய நதியாக இருக்குது.
ம்.
சரி என்ன நதி அப்படின்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு உடனே கூகுள் மேப், நம்ம கூகுள் மேப்பு துணையோட தான் ஃபுல்லாகவே போனது. கூகுள் மேப்பில் அது என்ன நதின்னு பார்க்குறேன், நர்மதை அப்படின்னு வந்துச்சு. நர்மதை எங்கேயோ நம்ம பாட புத்தகத்தில் படிச்சிருக்கோமே நர்மதை, இதுக்கு மேலே நீ நர்மதை என்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த பிரிட்ஜ்லேருந்து கீழே பார்க்குறேன்.
ம். ம்.
அந்த படித்துறை தெரியுது. அங்கேயே படித்துறை இருக்குது, சின்ன ஒரு கோயிலெல்லாம் இருந்துச்சு.
ம்.
ஜனங்க குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆரத்தியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நம்ம இறங்கிடுவோம், நர்மதையில் குளிச்சுட்டே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வண்டியை கீழே இறக்கி நர்மதையில் குளிச்சுக்கிட்டு கிளம்புறேன்.
ம். ம்.
அப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி எங்கே இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஜபல்பூரில் இருக்கேன் அப்படின்னேன். அது பக்கத்தில் தான் அந்த பேடா காட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை பார்த்துட்டு நீ ஜபல்பூர் வரைக்கும் போயிட்டு அதை மிஸ் பண்ணாத.
ம். யார் நம்ம இவர் கௌதம் தான்.
ஆமாம், நம்ம ஸ்ரீ டிவியோட பாலகௌதமன் அவர் தான் ஃபோன் ஜி, அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னார்.
ம். ம். ம்.
சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம அதை பார்க்க வேணாம். அவர் நல்லா சொன்னார், அது பாரு ரொம்ப அழகாக இருக்கும், மிஸ் பண்ணாத பார்த்துட்டு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அது அங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் திரும்ப வண்டி எடுத்துக்கிட்டு அந்த எட்டு கிலோமீட்டர் அங்கே போயிட்டு, இதில் என்னென்னா லக்கேஜ் எல்லாம் நான் வண்டியிலே வச்சுட்டு போயிடுறேன்.
ம். ம்.
எல்லாம் என்னோட பேக்கில் ஃபுல் இதுவும் நான் பேக்லேயே தான் இருக்குது. நான் அதெல்லாம் வண்டியிலே ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு தான், முக்கியமாக செல்ஃபோனு பர்ஸ் அந்த மாதிரி இதை மட்டும் ஒரு சின்ன பேக்கில் போட்டு கையில் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
இது எல்லாமே அங்கேயே வச்சுட்டு போகிறேன்.
ம்.
அந்த பேடா காட் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சு. ரொம்ப நிறைய கூட்டம் இருந்துச்சு.
ம். ம்.
எல்லாமே இந்த பிரயாக் வர்ற ஜனங்க எல்லாமே அந்த ஏரியா எல்லாமே சுற்றி பார்த்துட்டு போகிறாங்க.
அதையும் பார்த்துட்டு போறாங்க.
அதனால அது என்னன்னா மார்பிள் மலைக்கு நடுவில் ஃபுல்லாகவே அது மார்பிள் மலை, மார்பிள் மலைக்கு நடுவில் வந்து நர்மதை அப்படி அப்படி பாஞ்சு வர்ற அப்படி மாதிரி இது அது அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
ம். ம்.
போட்டில் கூட்டிகிட்டு போய் ஒரு ஒரு மணி நேரம் அந்த கூட்டிகிட்டு போன ஒரு அந்த போட்டை ஓட்டிட்டு இருந்தவர் அவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, எல்லாரும் சிரிக்கிறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஆனால் எனக்கு தான் ஒரு பாதி பாதி புரியுது.
<laughs>
அந்த ஒரு பிரச்சனை இருந்துச்சு. மற்ற எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அவர் நல்ல கமெண்ட்ரி கமெண்ட்
நம்ம ஹிந்தி தெரியாது போடா கேங்லேருந்து போகிறதுனால நமக்கு
அந்த ஸ்டேட்லேருந்து போனதுனால இதையெல்லாம் ஒரு அனுபவிக்கிறதுல ஒரு ஒரு பாதி தான் என்னால் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, இது பண்ண முடியுது.
அனுபவிக்க முடியல. ம்.
அப்படி அங்கே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கே ஒரு மூணு நாலு மணி ஆயிடுச்சு. ஏற்கனவே ரொம்ப டிலே.
ம்.
இங்கேயும் ஒரு காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஈவினிங் மூணு மணி ஆயிடுச்சு. அதில் என்னென்னா அந்த ரெண்டு மூணு மணி நேரம் என்னோட லக்கேஜ் வந்து என் வண்டியிலே தான் இருந்துச்சு, ஒரு பார்க்கிங்கில்.
ம். ம்.
அதில் எதுவும் எந்த திருட்டோ எதுவுமே இல்லை.
ம்.
அப்போ அப்படியே வச்சதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போகிறேன். ஒரு மூணு நாலு மணி கிளம்புறேன். என்னால் ரீவா கூட போக முடியல. அதாவது ரெண்டாவது நாள் டார்கெட் எனக்கு ரீவா, மூணாவது நாளே என்னால் ரீவா போக முடியல.
ம். ம். மூணாவது நாளே வேணும்.
அதுக்கு முன்னாடியே நைட்டு ஒரு பதினோரு மணி, அதே அந்த பத்து பதினொன்று மணியெல்லாம் ஆயாச்சுன்னா அதுக்கு மேலே அங்கெல்லாம் ரொம்ப குளிர் வேறு.
ம். ம். வண்டி ஓட்ட முடியும். ம்.
இந்த மத்திய பிரதேஷ் தாண்டினோடனே குளிர் பயங்கரம்.
ஓகே.
அந்த குளிரில் என்னால் ஓட்ட முடியல. போயிட்டே இருக்கிறேன். அங்கே ஒரு மூணு கடை மாதிரி புதுசாக கட்டின கடை மாதிரி இருக்குது.
ம்.
லைட் எரியுது, உள்ளே கொஞ்சம் பேர் படுத்துருக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
எனக்கு அதுக்கு மேலே குளிர். அங்கே என்னென்னா அந்த ஏரியா எல்லாமே நான் சொன்னேன்ல ஃபாரஸ்ட் அந்த மாதிரி பெருசாக தங்குறதுக்கெல்லாம் இடம் கிடைக்கிறதே கஷ்டம்.
ம். ம்.
எங்கேயாவது பெட்ரோல் பங்கு அந்த மாதிரி கிடைச்சா உண்டு, பெட்ரோல் பங்கு ஓப்பனாக இருக்கும். இது கடை மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு யாரோ படுத்துருக்கு, கொஞ்சம் பேர் படுத்துருக்காங்கன்னு தெரியுது. அதனால உடனே உள்ளே போய் கேட்டேன். எல்லாம் காவி ட்ரெஸ் கொடுத்துட்டு படுத்திருந்தாங்க. இந்த மாதிரி கேட்டேன், நானும் தங்கி கேட்டுமா அப்படின்னு கேட்டேன். அவர் பக்கத்தில் கேளுங்க, அங்கே தான் ஒருத்தர் இருக்கார், நாங்களும் வந்து தங்கியிருக்கோம் அப்படின்னாரு. அங்கே பார்த்தா யாருமே இல்லை. நானே அப்புறம் ஒரு பெட் இருந்துச்சு, அவர்கிட்ட சொல்லிட்டு நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஏன்னா ரொம்ப குளிர், உடனே தூங்கிடணும் அப்படின்ற மாதிரி விரித்து தூங்கிட்டேன்.
ம். ம்.
எல்லாம் நிறைய பேர் காவி கொடுத்துருந்தாங்க. அடுத்த நாள் காலைல நான் சீக்கிரமே கிளம்பிடணும், இன்னைக்கு காலைல சீக்கிரமே பிரயாக் போயிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலு நாலரைக்கெல்லாம் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணி பல்லு தேய்ச்சிட்டு அவர்கிட்ட சரி அந்த பக்கத்தில் ஒரு சாமி படுத்திருந்தார், அவர்கிட்ட இந்த மாதிரி நான் கிளம்புறேன் சாமி அப்படின்னு.
ம்.
ஆனால் அவர் என்ன பார்த்துட்டு, உன் பேர் என்ன, நீ எந்த ஊர்லேருந்து வர, எதில் வர அப்படின்ற மாதிரிலாம் இவர் ஹிந்தியில் கேட்குறாரு.
ம். ம்.
ஓரளவு புரியுது.
ம்.
நான் சென்னையிலேருந்து வரேன், இந்த மாதிரி பைக்கிலே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நான் எனக்கு தெரிஞ்சதில் சொல்கிறேன். அவரும் புரிஞ்சுக்கிறாரு. இந்த ருத்ராட்சம் உனக்கு யார் கொடுத்தது அப்படின்லாம் கேட்குறாரு. நான் இந்த மாதிரி நானே கடையில் வாங்கி போட்டுக்கிட்டேன். அப்படியா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு நான் அப்புறம் கேட்டேன், சாமி உங்கள் பேர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டேன். உடனே அவர் வந்து நாகா பாபா காஷி விஸ்வநாத் அப்படின்னாரு.
ம்.
எனக்கு வந்து கொஞ்ச நேரம் அப்படி இது இதாயிருச்சு. நம்ம நாகா சாமின்னா நம்ம பார்த்துருக்கோம் அந்த இதோட எல்லாம், அவங்க எல்லாம் கொஞ்சம் இதுவாக இருப்பாங்க, அந்த அகோரி இந்த மாதிரி எல்லாம்.
ம். ம். ம்.
ஐயோ இவங்க கூட நம்ம நைட்டு ஃபுல்லாக தங்கியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இதாயிருச்சு.
<laughs>
ஆனால் எந்த இதுவும் இல்லாமல் நைட்டு அமைதியாக தூங்கிட்டு காலைல அப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஒரு பத்து பத்தரைக்கு பிரயாகை ரீச் பண்ணிட்டேன் அங்கே.
ம். பிரயாக் எங்க அந்த இது இப்போ பிரயாக்ல தான் இப்போ வந்து ஒரு சர்டைன் கிலோமீட்டர் வரைக்குமே தடுத்து நிறுத்திடுறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படி அதுக்கப்புறம் அங்கே போய்?
ம் ஆமா, அதுல பிரயாக் என்னன்னா ஃபோர் வீலர் பெரிய வேனு பஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட தூரத்திலே வெளியே தடுத்துடுறாங்க. அந்த பிரயாக் அந்த இடத்துல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வெளியேவே அவங்க அதுக்கு மேல அலோவ் பண்றது இல்லை, எல்லாமே தடுத்துட்டாங்க. ஆனா பைக்கில் போறது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, பைக் வந்து கடைசியா அந்த சங்கம் நடக்கிற இடம் வரைக்கும் அலோவ் பண்றாங்க. பைக் வந்து ஃபுல்லாவே அலோடு, எங்கேயுமே பைக்குக்கு தடை இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா என்னால அந்த இடம் வரைக்கும் போக முடிஞ்சுது. என்ன ஒண்ணுன்னா அந்த இடம் ஃபுல்லாவே ஒரு டெம்பரரி செட்டப். அந்த பிரயாக் அந்த சங்கம் திரிவேணி சங்கம் நடக்கிற இடம் வந்து அது வந்து ஆத்தோட கரை மாதிரி தான் இருக்கு, பெரிய கரை. இந்த நேரத்துல பிப்ரவரியில வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்குங்கிறதுனால அதெல்லாம் அப்படி கரை இதுவா இருக்கு. அந்த இடத்துல தான் இவங்க ஃபுல்லாவே அந்த கும்பமேளாவுக்கான ஃபுல் ஒரு டெம்பரரி, அது என்ன சொல்றது, ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு அது ஃபுல்லாவே. பாகுபலி படம் மாதிரின்றது, அதாவது சாதாரண ஒரு படத்துக்கும் பாகுபலி படத்தையும் கம்பேர் பண்றது மாதிரி அது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடு. அந்த அதை பத்தியே தனியா சொல்லணும், அந்த ஏற்பாடை பத்தியே.
சரி, அந்த இடத்துக்கு போனதுக்கு பிறகு நீங்க இருக்கிற பொழுது மக்களுடைய கூட்டம் எப்படி இருந்தது? பல மாநிலங்கள்லேருந்து வந்திருப்பாங்க. நீங்க அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு முதல்ல என்ன தோணிச்சு?
கூட்டம்னா ரொம்ப, அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த பிரயாகுக்கு முன்னாடி ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே டிராஃபிக் பயங்கரம். நீங்கள் அதுக்கு மேலெல்லாம் வண்டியில் இது மாதிரி போ, ஏன்னா ஃபுல் வந்த வண்டி எல்லாமே பிரயாகை நோக்கி தான் வருது. அது ஒரு கிலோமீட்டர் கணக்கில் வண்டியெல்லாம் அப்படியே நிற்கிது, ஃபோர் வீலர் எல்லாமே நிற்கிது. நம்ம போகிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு இது இருந்துச்சு. அப்போ டூ வீலருங்கிறனால நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ், இந்த ரோடு பிளாக் ஆயிடுச்சுன்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் அப்படி எல்லாமே அப்படி தான் போனாங்க. ஆப்போசிட்டில் பூந்து போகிறது, அப்படி பூந்து போகிறது, கிடைக்கிற கேப்பில் எல்லாம் பூந்து போகிறது, அப்படி இப்படின்னெல்லாம் உள்ளுக்குள்ளே போயிட்டோம். அந்த பிரயாக் உள்ளே பார்த்தோன்னே ஊர் ஃபுல்லாக மக்கள் தான், எங்கேருந்து வர்றாங்கன்னு தெரியல. சார சாரையாக அப்படி வராங்க போகிறாங்க மக்கள். ஃபுல்லாகவே அங்கங்கேயா பேரிகார்டு வச்சு தடுத்துக்கிறாங்க, இந்த வழியாக போங்கன்னு சொல்கிறாங்க. நான் வேற பைக்கில் போயிட்டேன். பைக்கில் போகிறதுக்கு அந்த கூட்டத்து நடுவில் நம்ம ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் வந்து தீபாவளிக்கு ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே பைக் ஓட்டினா எப்படி இருக்கும் தீபாவளி பர்ச்சேஸ் டைமில், அது மாதிரி ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு நடுவில் பைக்கை ஓட்டிக்கிட்டு போனோம். ஆனால் அந்த ஊர் ஜனங்களை நம்ம ரொம்ப அது சொல்லி ஆகணும். அந்த ஊர் ஜனங்க அவ்வளவு வரவேற்பு. அது குறிப்பாக எனக்கு என்னோட வண்டி ரெஜிஸ்ட்ரேஷனை தமிழ்நாடு அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷனை பார்த்தோன்னே ஏதாவது என்னன்னா, நான் கூகுள் மேப்பை பார்த்து போகிறேன், அது ஏதாவது சந்து பூந்தெல்லாம் காட்டும், இது வழியாக பூந்து போகிறதெல்லாம் காட்டும். அப்போ நம்ம கூட்டத்தையும் தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கேப்புக்குள்ளெல்லாம் போகும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு டவுட் வரும். கூகுள் மேப்பே நம்மளை நிறைய இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருச்சு. அப்போ யார்ட்டையாவது கேட்கும்போது அவங்க என்னோட வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் பார்த்துட்டு உடனே ஏ தமிழ்நாடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துடுறாங்க. உடனே ரொம்ப அன்பா, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கே, எப்படி
நம்ம தான் வடக்கேன்னு அவங்கள சொல்றோம், அவங்க நம்ம மேல
நம்ம அதை அதெல்லாம் ரொம்ப நம்ம அதாவது ஒரு குற்ற உணர்ச்சி மாதிரி இருந்துச்சு அங்க. அவங்க அந்த மாதிரி நம்மளை கேட்கும்போது நாம அவங்கள எப்படி ட்ரீட் பண்றோம், இங்க வந்தாச்சுன்னா வடக்கேன் அப்படிங்கிற பானிபூரி விற்கிறவன் அப்படின்றலாம் சொல்றோம். ஆனா அவங்க வந்து இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கான் நம்ம ஊருக்கு, ஒரு கெஸ்ட் மாதிரி நம்மளை ட்ரீட் பண்றாங்க, இவ்வளவு தூரத்துல நம்ம ஊருக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப தட்டி கொடுத்து உடனே அங்க அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்களெல்லாம் ஏ இங்க வா, இங்க பாரு, அவங்க தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்காங்க, அவங்க ஹிந்தியில பேசிக்கிறாங்க, உடனே வர்றாங்க.
ம்.
ரொம்ப இதுவா என் வண்டி ஒரு இடத்துல வந்து அப்படி ஒரு இதுல ஒரு சந்துக்குள்ள பூந்துட்டேன், திரும்ப வர முடியல.
ம். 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 ம்.
அவர் வந்து இப்படி இல்லை இப்படி போன்றாரு.
ம்.
திரும்ப வரணும்னா நான் இறங்கி தள்ளணும், ரொம்ப கஷ்டம். உடனே அவங்களே நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களே வந்து என் வண்டியெல்லாம் இழுத்து விட்டு இப்படி போ அப்படின்னு சொல்லி வண் தோல்ல எல்லாம் தட்டி எடுத்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு அங்கே மக்களோட வரவேற்பு.
ம். ம்.
இன்னொன்று, அந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் டிராஃபிக்.
ம்.
கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் கும்பமேளா நடந்திருக்கு.
ம்.
அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் எப்பவோ ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
இவ்வளவு நாள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாசம் அந்த மக்கள் வந்து இந்த ஒரு
அந்த லோக்கல்ல இருக்கிற மக்களுக்கு பல இடைஞ்சல்கள் இருந்திருக்கு.
பல இன்னல்கள். ஏன்னா அவங்க பக்கத்துல ஒரு அவங்க வேலை செய்யற ஆஃபீஸுக்கோ எதுக்காவது போகணும்னா கூட ஒவ்வொரு சிக்னல்லையும் ஒரு அரை மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நிற்கணும்.
ம்.
அவ்வளவு டிராஃபிக். அதை தாண்டி அதாவது பை பைக்கெல்லாம் ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் வேகத்துல தான் போக முடியும். மக்கள் இது கிடந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ரீச் ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும்.
ம். ம்.
அவ்வளவு டிராஃபிக். அப்படி இருந்தும் அந்த மக்கள் முகத்துல ஒரு எரிச்சலோ, இவன் வந்திருக்கான் அங்கேருந்து போ சீக்கிரம் போ, நமக்கு அப்படி தானே இருக்கும், ஒரு எரிச்சல் தானே இருக்கும் உங்களெல்லாம் பார்க்கும்போது, இவன் என்னைக்குடா அதை முடிச்சுட்டு கிளம்புவான் அப்படிங்கிறது மாதிரி.
ம். ம். ஆமா. ம்.
அந்த மாதிரிலாம் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வரவேற்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இது பண்றாங்க. அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இந்த மக்களோட உணர்வு.
சரி, அங்கே ஆயிரக்கணக்கான போலீஸ் பாதுகாப்பு இருக்குங்கிறாங்க. இப்போ நேற்று yogi adityanath சொல்லும் பொழுது கூட பாதுகாப்பு இருக்குது, எந்த ஒரு குற்ற சம்பவமும் நடக்கலை, பாலியல் சீண்டல்கள் பிரச்சனை இல்லை, திருட்டு நடக்கலை அப்படிங்கிற பல விஷயம்லாம் சொல்றார். அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிக போலீஸ் இவங்கெல்லாம் எப்படி, அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது உங்களுக்கு? இப்போ நீங்கள் என்ன புது, இப்போ நீங்களே சொல்கிறீங்க புது இடத்துலேருந்து பல நேரங்களில் கூகுளே என்னை தப்பாக வழிகாட்டுனுச்சு அப்படின்னு.
ஆமா ஆமா,
அப்படிங்கிறப்ப அந்த சரியான இடத்துக்கு எப்படி போனீங்க? எப்படி மொழி வேறு தெரியாது, ஹிந்தி.
மொழி வேற, அதான் ஹிந்தி மொழி வேற தெரியாது. என்னன்னா எனக்கு நாங்கள் காஞ்சி சங்கர மடத்துல ஒருத்தர்ட்ட பேசியிருந்தேன், இந்த மாதிரி வரேன் அப்படின்னு சொன்னப்போ அவர் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூகுள் மேப் லொக்கேஷன் அமைச்சிருந்தார், இந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த இடமே என்னன்னா அது எல்லாமே டெம்பரரி செட்டப், அது வந்து எப்பவுமே இருக்கிற இடம் கிடையாது.
ம்.
இப்போ இதுக்காக அவங்க செட்டப் பண்ணியிருக்காங்க. அதனால கூகுள் மேப் வந்து கூகுள் மேப் என்ன பண்ணிச்சு, எனக்கு ஒரு லொக்கேஷன் காமிச்சிச்சு. நான் எப்படி இல்லாமல் அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டேன்.
ம்.
அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு என்னை இதுக்குள்ளே விடுங்க, எனக்கு வந்து இந்த ஒரு தெருவுக்குள்ளே காட்டு, தெருவில் அது பெரிய ஒரு ரோடு மாதிரி இருந்துச்சு, இதுக்குள்ளே காட்டுது, என்னை இதுக்குள்ளே விடுங்கன்னு பார்த்தா அதை சுற்றி ஃபுல்லாக பேரிகார்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏதோ ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா என்ன தெரியல.
ம்.
உடனே போலீஸ் வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை உள்ள அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கு கூகுள் மேப் லொக்கேஷன் எனக்கு அங்கே தான் காட்டுது, ஒருத்தர் அமுச்சிருக்காருங்க பாருங்க, எனக்கு உள்ளே தான் காட்டுது, எனக்கு உள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன்.
ம். ம்.
இல்லைங்க அங்கே உள்ள அலௌடு கிடையாது, அங்கே உள்ள எதுவுமே கிடையாது, செட்டப்பே கிடையாது, அது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்க ஏரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ம்.
நான் அவர்கிட்ட வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன். அவர் ஆனால் எந்த இடத்துலையும் கோவப்படாமல் அவர், நான் வண்டியில் இருந்துக்கிட்டே பேசுகிறேன், அவர் இல்லை இல்லை நீங்கள் முதல்ல வண்டியை விட்டு இறங்குங்க, வண்டியை ஓரங்க ஓரமாக நிப்பாட்டுங்க, நிப்பாட்டிட்டு வந்து அவங்க உங்களை யார் வர சொன்னாங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எந்த செக்டார்னு கேளுங்க, இங்கே வந்து செக்டார் செக்டாராக பிரிச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது தான் இருபதாவது செக்டாரில் காஞ்சி மடத்தோட இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் அவர்கிட்ட சொல்கிறேன் இந்த மாதிரி டுவெண்ட்டி செக்டார் அப்படின்னு சொல்லும்போது அது இங்கே இல்லை, அது வந்து நீங்கள் அந்த பூல்னு சொல்கிறாங்க, அந்த ஆறை அந்த ஆறு அந்த இடத்துல பெருசாக இருக்கும், அதை கிராஸ் பண்ணுறதுக்காக நிறைய பேண்டூன் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு இவங்க அந்த டெம்பரரியாக நம்ம பார்த்துருப்போம் படங்கள்ல எல்லாம், இந்த மிதவை மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு பிரிட்ஜு போட்டிருக்காங்க, அதுலேயே வண்டி எல்லாமே போகும், லாரி மொத கொண்டு அதிலே அளவு போகுது.
ம். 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 ஆ, டெம்பரரி. ஆ. ம். ம்.
அது மாதிரி ஒரு இருபது பிரிட்ஜு இருக்கு.
ம்.
இருபது பிரிட்ஜு, அதுவே ஒவ்வொரு பிரிட்ஜு கடையில ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும்.
ம். ம்.
அவ்வளவு அத்தனை பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. அப்போ அவர் வந்து எனக்கு வழி சொல்றாரு, இதுல நேராக போங்க, இத்தனாவது பிரிட்ஜில் ஏறுங்க, பேண்டூன் பிரிட்ஜில் போங்க. ஏன்னா பேண்டூன் பிரிட்ஜுன்னு சொல்லும்போது அது என்னன்னே புரியல ஃபர்ஸ்ட்டு.
ம். ம்.
இந்த இந்த பிரிட்ஜில் லெவன்த் நம்பர்னா ஏதோ ஒன்று சொல்றாரு, அதில் போங்க, அங்கே போயிட்டு சீதா ஜாவோ அப்படி இப்படின்னு அவர் ஹிந்தியில் சொல்றாரு.
ம். ம்.
எனக்கு அவர் சொன்னதில் ஒரு பத்து சதவீதம் கூட புரியலை.
ம்.
ஏன்னா அந்த கூட்டத்தில் வேற போகணும். நான் திரும்பவும் அவர்கிட்ட கேட்குறேன், அவர் திரும்பவும் எனக்கு சொல்கிறாரு, ரைட்டா லெஃப்டான்னு கேட்குறேன், ஆ ஆ ரைட்டு லெஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி எடுத்து அத்தனை வாட்டி கேட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட அவர் எந்த இடத்துலையும் கோவப்படவோ ஏ போயா அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
இங்கே இங்கே என்ன நம்ம போலீஸ்காரங்கிட்ட ஒரு தடவைக்கு மேலே இன்னொரு வாட்டி கேட்கறதுக்கு நமக்கே தெரியும், கேட்டால் என்ன பதில் சொல்லுவார் அப்படிங்கிறதுக்கு.
ம். ம்.
ஆனால் எந்த இடத்துலையும் அவங்களுக்கு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் யோகி சைட்லேருந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து இருந்துச்சான்னு தெரில. இப்படி இருந்தாலுமே அவங்க அதை தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு எந்த இடத்துலையுமே போலீஸ்காரங்க, ஏன்னா நிறைய போலீஸ்காரங்கிட்ட எனக்கு கேட்க வேண்டியிருந்துச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் கேட்பேன், அந்த மக்கள் கூட்டத்தில் எங்கே இருக்கேன்னே தெரியாது, திரும்பவும் கேட்பேன் எங்கே எங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க எந்த இடத்துலையுமே கோவப்படாமல் ரொம்ப பொறுமையாக ஜனங்களை, ஒட்டுமொத்த ஜனங்களையும் அவங்க அந்த க்ரௌடை வந்து அவ்வளவு இதுவாக ஹேண்டில் பண்ணாங்க.
ம். அதாவது எரிச்சல் படாம அந்த அந்த இவ்வளவு கூட்டம் வரப்ப இயல்புலயே ஒரு எரிச்சல் வரும், கோவப்படுறோம், ரெண்டு வெளுத்துடலாமா, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஒரு கோவம் வரும்.
எரிச்சல் படவே இல்லை, எரிச்சல் இருக்கும். என்னதான் என்னதான் கவர்மெண்ட் சைடில் சொன்னாலும் ஆமா ஆமா கோபம் இருக்கும்.
ஆ.
மக்களும் சில இடத்துல மக்கள் கோவப்படுறாங்க. சில வெளியூர்லேருந்து வந்தவங்க அவங்களும் கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க.
ம்.
இந்த பிரிட்ஜில் ஏன் இதில் அலோவ் பண்ண மாட்டேங்கிற அப்படி இப்படி விடுன்னு போலீஸ்காரங்கிட்ட சண்டை போடுறாங்க.
ம்.
ஆனால் அவங்க ரொம்ப சாஃப்டா, இல்லைங்க இதில் அலௌடு இல்லை, நீங்கள் அந்த பிரிட்ஜுக்கு போங்கன்ற மாதிரி அவங்க ரொம்ப கைண்டாக டீல் பண்ணாங்க போலீஸ்காரங்களோட இது.
ம். ம். சரி, நீங்க எத்தனாவது நாள் வந்து அந்த சங்கம் அதுல புனித நீராடினீங்க? அப்போ எப்படி கூட்டம் இருந்தது? மக்களுடைய உணர்வு எப்படி இருந்தது?
நான் வந்து இருபதாம் தேதி கிளம்பி இருபத்தி மூணாம் தேதி அங்கே போயிட்டேன். இருபத்தி மூணாம் தேதி போன அன்னைக்கு நான் போன அன்னைக்கு அங்கே சிஎம் வராரு.
ம்.
நான் தங்கியிருந்த இடத்துக்கே வராரு.
ம். ம்.
நான் அந்த காஞ்சி சங்கர மடத்தில் தங்கியிருந்தேன், அங்கேயே வராரு. நான் போனது ஒரு சண்டே, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ம்.
இன்னொன்று கும்பமேளா கிட்டத்தட்ட முடிகிற தருவாய்க்கு வந்துட்டு இருக்கு, கடைசி ஒரு வாரத்தில் இருக்குது.
ம்.
அப்போ மக்கள் வந்து நீ இது போகலாம் போகலான்னு இருந்தவங்க எல்லாமே கிளம்பி வர வந்துடுவாங்க, இனிமே டைம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி கூட்டம் ரொம்ப அதிகம்.
கிளம்பிடுறேன். ம்.
ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால அந்த பக்கத்து ஏரியாவில் உள்ளவங்க எல்லாம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், உத்தரப்பிரதேஷ் அதை சுற்றி இருக்கிற மாநிலங்களில் உள்ளவங்கெல்லாம்.
ம். ம்.
அதனால ரொம்ப கூட்டம். சிஎம் வேற வராருங்கிறனால ரொம்ப கொஞ்சம் கெடுபிடியும் இருந்துச்சு.
ம். ம். ம்.
அப்போ நான் காஞ்சி மடத்தில் தங்கியிருந்த இடத்துக்கு தான் சிஎம் ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்தார்.
ம். ம்.
அவர் வராரு சாயங்காலம். நான் போன இடத்துல yogi ஜியையும் பக்கத்திலே பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பும் கிடச்சிது.
ம். ஓகேங்க.
அன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப கூட்டம் அதிகம்னால கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நிறைய இடத்துல போட்டிங் விட்டுட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அது எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் நெருக்கம் ஜாஸ்தியாக இருக்குது, இங்கெல்லாம் போட்டிங் விட்டால் செக்யூரிட்டி ரீசன்னாலே என்னன்னு தெரியல, எல்லா இடம் க்ளோஸ் பண்ணிட்டு போட் கிளப் மட்டும்தான் போட்டிங் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அதாவது திரிவேணி சங்கம் போகணுன்னா நீங்கள் போட் கிளப் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதனால் முதல் நாள் வந்து நான் அங்கே கங்கையிலே குளிச்சுட்டேன்.
ம்.
அங்கேயே போயிட்டு குளிச்சுக்கிட்டு போட் கிளப் வந்து அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போகணும்.
ம். ம்.
நீங்கள் பைக் எடுத்துகிட்டு போகணுன்னா அரை நாள் ஆகிடும் எப்படியும் அந்த போய் சேர்றதுக்கு.
ம். ம். ம்.
அடுத்த நாள் அன்னைக்கு நைட் அங்கே தங்கி இருந்துச்சு. அங்கே அந்த ஊரெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சுற்றி பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு ஆறு மணிக்கு கிளம்புனேன்.
ம்.
திரிவேணி சங்கமத்தில் குளிக்கணும்னு சொல்லி பைக் எடுத்துகிட்டு போனால் கூட்டத்தில் வேலைக்கு நடந்தே போயிட்டேன். ஒரு நாலு கிலோமீட்டர் நடக்கணும். போய் அங்கே அங்கே பார்த்தாச்சுன்னா அவ்வளவு கூட்டம். ஒரு ஒரு ஐயாயிரம் போட்டுக்கு மேலே இருக்கும். அவ்வளவு போட்டு, இவ்வளோ அந்த அந்த ஏரியாவே போட்டால் நிரம்பி இருக்கு.
ம்ஹ்ம். ம். ம்.
போட்டு அதில் ஏறிக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் இருக்கும் அது போய் சேர்றதுக்கு, திரிவேணி சங்கமம் போய் சேர்றதுக்கு. அங்கே போனாலும் அங்கே போட் அப்படி ச ஃபுல்லாக இருக்குது.
ம்.
அந்த போட்டையெல்லாம் விலக்கிக்கிட்டு விலக்கிக்கிட்டு நம்ம திரிவேணி சங்கமத்துக்கு போய் சேர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகிடும். போய் திரிவேணி சங்கமத்தில் நல்லபடியாக நீராட முடிஞ்சுது. அதுக்காக எல்லாம் அந்த ஆற்றுக்கு நடுவுல எல்லாம் அதெல்லாமே செட்டப் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே செக்யூரிட்டியாக செட்டப், அந்த ஒரு சர்க்கிள் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே தான் நாம் குளிக்க முடியும். அந்த மாதிரி ரெடி பண்ணாங்க. காலையில் ஆறு மணிக்கு கிளம்பி போய் நான் திரும்ப வர்றதுக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு. மத்தியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஆமாம், திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு வர்றதுக்கு.
மத்தியானம் ரெண்டு மணி. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த தண்ணியில் போய் குளிக்கிறதுக்காக இங்கேருந்து இவ்வளோ பேர் போகிறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு க்ளீனாகவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஃபீக்கல் பாக்டீரியாங்கிறதுனால பலருக்கு வந்து தோல் நோய் மற்றும் டைஃபாய்டு மற்ற மற்ற நோய்கள்லாம் கூட வருவதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அசுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நீர் அப்படின்லாம் பல விமர்சனங்கள் எதிர்கட்சிகளும் சொன்னன. எப்போவுமே இந்து மதத்தை எதிர்க்கக்கூடியவங்க அந்த உங்களுக்கு அந்த இடம் எப்படி இருந்தது? நீங்கள் இருக்கும் பொழுது லட்சக்கணக்கான பேர் அங்கே புனித நீராட வந்திருப்பாங்க.
ஆமாம்
அவங்களுடைய உணர்வுலாம் எப்படி இருந்தது?
ஆமாம், இப்போ கவர்மெண்ட் சொல்கிறது பார்த்தாச்சுன்னா இப்போ அறுபத்தாறு கோடி பேர் வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு கோடியிலேருந்து ஒன்றரை கோடி பேர் வந்திருக்கணும்.
ஆ. ம்.
நீங்கள் அந்த ஒரு சின்ன ஊர் தான் பிரயாகுன்றது.
ம். ம். ம்.
அந்த ஊரில் அவ்வளோ ஜனங்க. அப்போ நான் போகும்போதே நாற்பத்தெட்டு கோடின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஆனால் சொல்லியிருந்தாங்க பிரம்மாண்டமான ஏற்பாடு எல்லாமே இருந்துச்சு அப்படிங்கிறது.
ம். ம்.
நீங்கள் என்னதான் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பேர் வந்து ஒரே இடத்துல குவிகிறாங்கன்னா என்னதான் ஏற்பாடு பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருந்துச்சு.
ம். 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 ம்.
சரி, அப்படியெல்லாம் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, இவ்வளோ ஜனங்களுக்கு என்ன ஏற்பாடு பண்ண முடியும் நீங்கள் ஒரு ஏன்னா இதே சென்னையில் பதினஞ்சு லட்சம் பேர் வந்து போன அந்த ஏர் ஷோ ஒன்று நடந்துச்சு.
ம். ம்.
அந்த ஷோக்கு நான் போயிருந்தேன். அந்த அந்த ஷோக்கு நம்ம போயிருந்தனால அங்கே குடிக்கிற தண்ணி கூட ஏற்பாடு இல்லை.
ம். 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 ம்.
பதினஞ்சு லட்சம் ஜனங்களுக்கே எந்த ஏற்பாடுமே இல்லாமல் இங்கே இருந்ததை நம்ம பார்த்தோம்.
ம்.
ஒரு அஞ்சு பேர் இறந்து போனதெல்லாம் பார்த்தோம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு கோடி ஒன்றரை கோடி ஜனங்களுக்கு இவங்க என்ன ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கும் இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனால் நாம் எதிர்பார்க்க முடியாத மாதிரி ஒரு ஏற்பாடு, அட்டகாசமான ஏற்பாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதை நான் சொல்கிறேன். அந்த பேண்டூன் பிரிட்ஜ் மட்டுமே இருபது கட்டியிருக்காங்க. அது வந்து ஒரு டெம்பரரி பிரிட்ஜு, சும்மா சாதாரணமாக ஜனங்க நடந்து போகிறது மாதிரி மாதிரி இல்லை, லாரி பெரிய ஹெவி வெஹிக்கிள்ஸ் கூட போகலாம் அந்த மாதிரி அது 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 கட்டியிருக்காங்க.
ம். லாரியே கூட போகல.
ஒவ்வொரு மடத்துக்கும் இந்த மாதிரி நிறைய இதுக்களுக்கு இடம் கொடுத்து, மடம் இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இதுங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்து செக்டார் செக்டாராக பிரித்து ஒரு நாற்பது செக்டார் பிரிச்சிருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு செக்டாருமே அது சொல்றது என்ன, ஒரு பெரிய ஏரியா, ஒரு செக்டர், அது சொல்ல முடியாது.
ம். ம்.
அதுல பல மடங்களுக்கு ஏக்கர் கணக்கில் இடம் கொடுத்து அவங்க அது அவங்களோட செட்டப் எல்லாம் போட்டிருக்காங்க.
ம். ம்.
இது டாய்லெட்ஸ் அந்த மட அந்த இதுங்களுக்கு உள்ள தனித்தனியா இருக்கு. அங்கங்கே நமக்கு டாய்லெட் ஏற்பாடு, இது இதெல்லாமே நமக்கு ஏற்பாடு இருக்கு.
ம். ம்.
இத்தனை ஜனங்க வந்து போயும், இத்தனை ஜனங்க ஒரே நேரத்துல லட்சக்கணக்கான ஜனங்க குளிக்கிறாங்க, கிளம்புறாங்க, வர்றாங்க, போறாங்க, எல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க.
ம்.
ஆனா நீங்க அந்த அந்த பாத்தீங்கன்னா அந்த இடம், அந்த கங்கையில நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு சுத்தமா இருக்கும். என்ன பண்றாங்கன்னா ஜனங்க வர்றாங்க, இந்த ஆரத்தி எல்லாம் காட்டுறாங்க, ஆரத்தி காட்டுறாங்க, பூவை இது பண்றாங்க.
ம். ம்.
அங்க ஃபுல்லாவே ஆளை நிப்பாட்டிருக்காங்க வேலைக்கு, துப் துப்புரவு வேலைக்கு ஆள் நிப்பாட்டிருக்காங்க.
ம்.
இவங்க போட்ட உடனே கிளீன் பண்ணிடுறாங்க.
ஓகே.
அப்ப எப்படி இருக்குன்னா, நிறைய பேர் இந்த துணியெல்லாம் கொண்டு வராங்க, துணியெல்லாம் கொண்டு வந்து வேண்டிக்கிட்டு, ஆமா அது புது துணியெல்லாம் கொண்டு வராங்க.
ஆ, அது எப்பவுமே அது நம்ம ஆட்கள் வந்து பண்ற.
நான் கூட பழைய துணியை தான் விடுவாங்கன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்.
புதுசா துணியெல்லாம் கொண்டு வந்து அப்படி கங்கா மாதா வேண்டிக்கிட்டு அப்படி தண்ணியில விடுறாங்க.
ம்.
அங்க ரெடியா வலைய வச்சுட்டு நிக்கிறாங்க ஆள்.
ஆ.
இவங்க தண்ணியில போட்ட உடனே அப்படி தூக்கிடுறாங்க, தூக்கிடுறாங்க உடனே கொட்டி.
ஓகே.
அப்ப இவங்களுக்கும் இவங்க வேண்டுனதும் பண்ணி பண்ணது மாதிரி ஆயிடுச்சு, இவங்களோட வேண்டுதலையும் கெடுத்தது மாதிரி இல்லை, ஆறும் கிளீனா இருக்கு.
ம். ம். ம்.
உடனே உடனே ஒரு பெரிய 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 மெஷின் மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க, அது தண்ணி போட்டுக்குள்ளே போறது மாதிரி.
ம். தான்.
அது அப்பப்போ அது ஃபுல்லாவே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த பூ எல்லாமே வாரிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கு.
வாரி வாரி எடுத்துட்டு வந்துருது.
டாய்லெட்டு, நான் நடந்து அந்த முந்தின நாள் நைட்டு அங்கே சும்மா சுற்றி பார்த்துட்டு இருக்குமோ, திடீர்னு பார்த்தாச்சுன்னா ஒரு ஒரு நூறு நூற்றம்பது பேர் வராங்க. எல்லாம் கையில இந்த தொடப்பம் அது இதெல்லாம் வச்சுக்கிட்டு வராங்க. எங்கேருந்து இவ்வளோ கூட்டமாக வருதுன்னு பார்த்தாச்சுன்னா அவங்க துப்புரவுக்கு ஆளை கொண்டு இறக்குறாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாவே க்ளீன் பண்றாங்க. உடனே ஆளை தூக்கிட்டு போறாங்க, அடுத்த ஏரியாவுக்கு கொண்டு போறாங்க. அதாவது ரொட்டேஷன் ரொட்டேஷனாக நடந்துகிட்டே இருக்கு.
பேசிஸ்.
ரொட்டேஷன் பேசிஸ்ல அந்த சுத்தம் பண்ற பணி நடந்துகிட்டே இருக்கு.
ஆ.
ஒரு கோடி பேர், ஒன்றரை கோடி பேர் வந்து இவ்வளவு தூரம் அந்த இடத்த சுத்து சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வச்சுக்க முடியுங்கிறது வந்து ஒரு பெரிய சேலஞ்சான வேலை. அதை நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆறு சுத்தமா இருக்கு நீங்க குளிக்கும்போது.
சரி, இப்போ இத்தனை பேர் வராங்க. நீங்கள் சொன்னது மாதிரி அவங்களுக்கு குடிநீர் வசதி, சாப்பாடுங்கிறது அவங்க எங்கே சாப்பிடுவாங்க? ஏன்னா அவ்வளோ பேர் ஹோட்டலில் போய் சாப்பிட முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கான ஏற்பாடுலாம் அங்கே எப்படி இருந்தது?
சாப்பாடு சாப்பாடு நீங்க சொன்ன ஹோட்டல் அது மாதிரிலாம் நிறைய அங்கங்கே சின்ன சின்ன கடைகள் அப்படின்னு எல்லாம் இருக்கு, நிறைய இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மடம் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு.
ம்.
இவங்க எல்லாருமே அவங்கவுங்க வாசல்ல வந்து ஏதாவது ஒரு மடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு செக்டார்ல போறீங்கன்னா ஏதாவது ஒரு ம அந்த மடம் அந்த இதோட வாசல்ல ஏதோ ஒரு அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கு.
ம். ம். ஓகே.
ஆமா, அவங்க ஏதாவது ஒரு பிரசாதம் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆ.
நீங்க எந்த செக்டர்ல போனாலும் எந்த நேரத்திலையும் ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுக்கறது இது மாதிரி நடந்துகிட்டே இருக்குது. அதனால சாப்பாடை பத்தி பிரச்சனையே இல்லை, அது ஒரு பிரச்சனையாவே அங்க இல்லை.
எந்த பிரச்சனை? ம்.
கடைகளும் இருக்கு, சின்ன சின்ன கடைகள்ல இருந்து அந்த ஊர் ஜனங்க நிறைய ஊர்ல இருந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து கடை போட்டிருக்காங்க. சின்ன சின்ன கடைகளும் போட்டிருக்காங்க. அதாவது ரொம்ப காஸ்ட்லியா இல்லாம சாதாரண ஜனங்க வாங்குறது மாதிரி அந்த மாதிரி இருக்கு. இது மாதிரியான பிரசாதங்க ஏற்பாடு. தண்ணீரும் அங்கங்கேயே இருக்கு. தண்ணீரும் அங்கங்கேயே பெரிய பெரிய ட்ரம் மாதிரி வச்சுக்கிட்டு தண்ணீர் தண்ணீர் ஏற்பாடும் எல்லா இடத்துலையும் இருக்கு.
ம்.
தண்ணீர், டாய்லெட்டு இதெல்லாமே நீங்கள் வந்து ஒரு இரநூத்தம்பது அடி அங்கங்கேயா போயாச்சுன்னா அதுக்கு நடுவில் இருக்கு பல இடங்கள்ல.
அதே மாதிரி இது பேர் இது போல் ஒரு பெரிய அளவில் கூட்டம் கூடுதுன்னா அந்த பியர் குரூப் டெண்டன்சின்னு சொல்லுவாங்க. கூட்டம் கூடிட்டா ஒரு குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திலேருந்து ஒரு குரூப் ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் ஏதோ ஒன்று கத்திக்கிட்டு ஏதோ ஒரு சவுண்ட் விட்டு யாரையாவது கிண்டல் பண்ணிட்டு போகிறது, இதெல்லாம் இயல்புலேயே நடக்கும்.
ஆமாம்
அங்கே அது மாதிரி ஏதாவது உங்களால் பார்க்க முடிஞ்சதா? இல்லை ஒரு டிசிப்ளின் க்ரௌடு மாதிரி இருந்ததா? வந்தது நம்ம வந்து இந்த புனித நீராடுறதுக்கு வந்திருக்கோம், ஒரு ஆன்மீக எண்ணத்தோடு வந்திருக்கிறோம், நம்ம அது மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததா? இல்லை இது மாதிரி குத்து, ஏன்னா அது எப்படியும் இது பண்ணுற ஒரு ரோக் குரூப்பும் வரும், பட் அது அது மாதிரி உங்களால் ஏதாவது நோட்டீஸ் பண்ண முடிஞ்சதா?
ஆமாம். அது என்னன்னா குரூப் குரூப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி வராங்க நிறைய பேர். எப்படி வர்றதே எப்படி வராங்கன்னா பஸ்ஸில் வராங்க, ஒரு ஐம்பது பேர் நூறு பேருன்றது.
ம்.